இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளரான அனில் கும்ப்ளேவை பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்பதில் கேப்டன் விராட் கோலி திட்டவட்டமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளரான அனில் கும்ப்ளேவின் பதவிக்காலம் சாம்பியன்ஸ் டிராபியுடன் நிறைவடைந்திருந்தாலும் அடுத்த சில தினங்களில் தொடங்க இருக்கும் இந்தியா விண்டீஸ் இடையேயான தொடர் முடியும் வரை கும்ப்ளேவின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. விண்டீஸ் என்றால் எந்த அணி என யோசிக்கிறீர்களா? வெஸ்ட் இண்டீஸ் அணிதான் இனிமேல் விண்டீஸ் என்ற பெயருடன் களம் காண்கிறது. தலைமை பயிற்சியாளர் பதவியில் நீடிக்க கும்ப்ளே விருப்பம் தெரிவித்திருந்தாலும் கேப்டன் கோலி மற்றும் கும்ப்ளே இடையேயான பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இருவர் இடையேயான பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர பிசிசிஐ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தன. இந்நிலையில் பிசிசிஐ ஆலோசனை குழுவை சந்தித்த விராட் கோலி அனில் கும்ப்ளேவை உடனடியாக தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் இனியும் அவருடன் தன்னால் இணைந்து செயல்பட முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனால் விரைவில் இந்திய கிரிக்கெட் அணிக்கு புதிய தலைமை பயிற்சியாளர் நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.